மேடம் வந்தாங்க, கூட்டிட்டு போனாங்க. அவங்க ஒரு வார்த்தை கலெக்டர் மேடம் என்ன சொன்னாங்க? வர சொல்லல, வேணும்டா அஞ்சு பேர் வாங்கடா, என்ன மேம் அர்த்தம்?
வண்டி வருது, அதெல்லாம் மறித்து போலீஸ்காரர் வந்து எதுவுமே சொல்லலை.
சொல்லல.
முன்னாடி சேப்பச்ச கொடியை பார்த்தோன்னே வண்டி நிப்பாட்டுங்க, எங்கே வழி என்னன்னு கேட்குறாங்க.
ஓரங்கட்டு,
ஓரம் கட்டுனாங்க. சார் இந்த மாதிரி மேடம் வந்து வர சொல்லுங்க, சின்ன உடம்புல இருந்து வாரம்னு நின்று வண்டி நிப்பாட்டு, எல்லாம் கீழே இறங்க அப்படின்னா என்ன அர்த்தத்தில் பேசுறாரு?
தோர தோர கீழே இறங்கு.
நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். கொடுத்துருந்து மறுபடியும் இன்றைக்கி காலையில் வந்து ஆர்ஐஎம்மா வந்திருந்தாங்க. ஆர்ஐஎம்மா வந்துட்டு மறுபடியும் மக்கள், கிராம மக்கள் எல்லாரும் மறுபடியும் ஒரு மனு கொடுங்க அப்படின்றா. அவங்க ஒரு பட்டதாரி தானே, ஒரு பட்டதாரி படிச்சுட்டு தான் அந்த துறையில் வந்து அவங்க ஒரு பதவியில் உட்காந்துருப்பாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு மாதிரி மறுபடியும் மறுபடியும் வந்து மனு கொடுங்க மனு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இங்கனே வந்து அந்த அம்மா வர சொல்லுங்கள், நாங்கள் கிராம மக்கள் எல்லாருமே நாங்கள் மறுபடியும் நாங்கள் மனு கொடுக்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வந்து எங்களுக்கு நில விமான விரிவாக்கத்திற்காண்டி எங்கள் மக்கள் போ இடம் கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு எங்களுக்கு போதிய தொகை கொடுக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயும் எடுத்திருக்காங்க, அந்த இதுலேயும் எங்களுக்கு அந்த தொகை கொடுக்கல. இப்போ இது வரைக்கும் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் முழுமையான எங்களை செட்டில்மெண்ட் எங்களுக்கு பண்ணவே இல்லை. ஒரு சென்ட் வந்து வெறும் விவசாய இடத்துக்கு வந்து மூவாயிரம் தான் கொடுத்துருக்காங்க. வீட்டடி வந்து தொண்ணூறாயிரம் தான் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அதே மாநகராட்சிக்கு உட்பட்ட இடம் வந்து ஒரு சென்ட் ஏழு லட்ச ரூபா போகுது. எங்களால் வந்து அதை வாங்க முடியலை. எங்களுக்கு போதிய உரி
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வண்டியை வண்டி எடுங்கப்பா, வண்டி
நேற்று மேடம் வந்து சொன்னாங்க, வந்து எங்களை கூப்பிட்டா கேட்டாங்க, நீங்கள் வாங்க வாங்கன்னு சொன்னாங்க. இல்லை மேடம் வந்தால் ஏற்கனவே ஒரு டைம் வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு வந்து எங்களை அசிங்கப்படுத்திட்டீங்க, மறுபடியும் நாங்கள் வந்துட்டு அசிங்கப்படக்கூடாது அப்படின்னா, இல்லை சார் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அதாவது இதில் நூறுக்கும் மேற்பட்டவங்க வந்து இரு அந்த ஒரு குழுவாக இருக்கிறதுமே அது என்ன முடிவு எடுக்கணும் அவங்களுக்கு தெரியணுங்கிறக்காண்டி சரி அவங்க நம்ப முடியாது, பத்து பேர் மட்டும் வரோம், நாங்கள் ஐம்பது பேர் உள்ள கொண்டு மாட்டோம், பத்து பேர் வரோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. சரி வாங்கன்னு சொல்லிட்டாங்க. முதல்ல இங்கேருந்து போகிறோம், எல்லா வண்டியும் வருது, அதெல்லாம் மறித்து போலீஸ்காரர் வந்து எதுவுமே சொல்லலை.
சொல்லல.
முன்னாடி சேப்பச்ச கொடியை பார்த்தோன்னே வண்டி நிப்பாட்டுங்க, எங்கே வழி என்னன்னு கேட்குறாங்க.
ஓரங்கட்டு,
ஓரம் கட்டுனாங்க. சார் இந்த மாதிரி மேடம் வந்து வர சொல்லுங்க, சின்ன உடம்புல இருந்து வாரம்னு நின்று வண்டி நிப்பாட்டு, எல்லாம் கீழே இறங்க அப்படின்னா என்ன அர்த்தத்தில் பேசுறாரு?
தோர தோர கீழே இறங்கு.
இருமா பேசும்போது குறுக்க பேசாம
சும்மா இருமா, நீ பாட்டுக்கு.
வண்டியை நிப்பாட்டணும். அதான் நான் சொன்னேன். சரிங்க சார் போறீங்களா வரீங்களா இருங்க சார், நான் ஆள் யார் யார் இருக்கீங்க நான் பார்த்துட்டு என்ன செக்அப் பண்ணி அனுப்புறது என்னோட கடமை அப்படி சொன்னா பரவாயில்ல. கண்ணை கண்ணாடி கீழே இருக்குங்க, ஐம்பது பேர் கீழே இறங்க அப்படின்னா அது என்ன? அது ஒரு சங்கத்தோட ஒரு தலைவராக வராரு, அவரையும் சொல்றாரு. குணமா பேசிட்டு பேசிட்டு இருக்கும்போதே ஒரு முதல்ல இந்த பேசுறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் நாங்கள் திரும்பி போறோம் அப்படின்னு சொன்னோம்னா அப்புறம் மறுபடியும் அங்கே உள்ள இருக்க உளவுத்துறைக்கு அடிச்சு அது இந்த மாதிரி வந்திருக்கான்னு சொல்லி அங்கே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆர்குமெண்ட் ஆகி அப்புறம் மறுபடியும் அங்கே உள்ள போகிறோம். அப்பயும் சொல்கிறோம் பத்து பேர் உள்ள வருவான்னு சொல்லித்தான் போகிறோம். இல்லை பரவாயில்ல நீங்கள் வாங்கன்னு கூட்டு போயிட்டு மேலே உட்கார வச்சுக்கிட்டு மேலே உட்கார வச்சு இல்லை அஞ்சு பேர் தான், இல்லை உங்களை நான் அப்படி யாரும் வர சொல்லலையே நீங்கள் போங்க அப்படின்னா அதை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கா? இல்லை நீங்கள் சொல்லுங்க.
மூணு பேர் வந்தா வாங்க, இல்லாட்டி போங்க.
ஆ அது மன உளைச்சல் ஆகுது இல்லை.
நான் ஒன்னும் வர சொல்லல, நான் ஒன்னும் வர சொல்லல.
ஏன்னா இங்கேருந்து ரெண்டு வண்டியில வராங்க, அவங்களுக்கு சாப்பாடு செலவுல இருந்து பெட்ரோல் செலவு வந்து எல்லா செலவையும் யார் கலெக்டர் அம்மா கொடுப்பாங்களா?
நான் உங்களை வர சொல்லவே இல்லையே.
நீங்க மதிச்சு, அதான் நீங்க இங்கேருந்து வரல. இதே அரிட்டாப்பட்டிக்கு வந்து மேடம் போய் நேரடியாக பாக்குறாங்க. இங்க நம்ம பிபி குளத்துல நடக்கிற விஷயத்தையும் நேரடியாக போய் மேடம் பாக்குறாங்க. அப்ப இந்த மக்களுக்கு மட்டும் ஏன் இங்க வர மாட்டேங்கிறாங்க? எங்களோட ஆதங்கம் அதுதான்.
போன போன வாரம் நல்லூர்ப்பா, போன வாரம் நல்லூர் போனீங்கல்ல சார்.
ஆ ஏன்னா எல்லாருமே வாழ்வாதாரம் கெடுக்குது.
கூட்டிட்டு வந்தோம்னு சொல்லி சொல்லிட்டோம். நானும் மேடம் ஆடியோ எல்லாருமே முக்கியமான அஞ்சு பேர் மட்டும் கூப்பிடுறாங்க.
இல்ல அஞ்சு பேருக்கு கூட அஞ்சு பேர், அதாவது வேற யாரும் வர கூட அஞ்சு.
இனிமேல் வரமாட்டோம் சார், வரமாட்டோம் நாங்க இனிமேல். இன்னைக்கு கூப்பிடுறாங்களா?
நான் என்ன சொல்றேன், நம்ம மொதல் விஷயத்தை அவங்கள்ட்ட கான்வே பண்ண
அஞ்சு பேர் வேணாம்
அதாவது என்ன பயப்படுறாங்கன்னா ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஏற்கனவே திடீர்னு உள்ள உள்ள கூட்டு போய் திடீர்னு கையெழுத்து கையெழுத்த வாங்கிட்டாங்கன்னா நாங்க என்ன பண்றோம்னா அவங்க யோசிக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்றது?
அவங்களே பேசுங்க.
என்ன ஆகுதோ அதான் நான் சொன்னேன். அதாவது ஊரை விட்டு நாங்க வர முடியாது.
சார் இன்னைக்கு எல்லாரும் கோர்ட்டுக்கு போறோம்.
நாங்கெல்லாம் வெளில இருந்து இந்த மக்களுக்கு ஆதரவா வந்திருக்கோம். ஊர்ல இருந்து வர முடியாது. ஏன்னா நாங்க என்ன பேசுறோம்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன நினைப்பாங்க, உள்ள போய் நல்லா தெளிவா சொல்றாங்க.
இல்லைன்னா வேணாம்.
போறதா பேச போறாங்க.
இன்னைக்கு வந்து அஞ்சு பேர் வாங்க. சீ
இல்ல நேத்து ஒருத்தவங்க வந்தாங்க, இன்னைக்கு ஆடியோ மால்ல இருந்து எல்லாருமே வராங்கன்னா அப்ப இன்னைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போறது தெரியுது. கோர்ட்டுக்கு போக தெரியனால அதை தடுக்கணும்ட்டு அதுக்கான ஒரு வேலையை வந்தாங்க. ஒண்ணுமே இல்லை, நாங்க இதை முடிச்சுட்டு வந்து பாத்துக்கிறோம்ன்ற.
ரெண்டு பேர் வந்து ஃபர்ஸ்ட் என்ன விஷயம் பண்ணுங்கண்ணே. நம்ம நம்ம பிரச்சனை தீர்க்கணும், நம்ம தான் உதவி பண்ணணும். வாங்க ரெண்டு பேர் வந்து இங்க வந்து பேச சொல்லுங்க. இல்ல இல்ல இங்க வந்து பேச
உட்காருப்பா,
ஆ கூட்டு வந்து அவங்க என்ன இல்ல போட்டு போட்டு ரெண்டு பேரும் போட்டேன் போய் என்ன கேட்டுட்டு வரட்டேன்.
நீ போ, உட்காரு உட்காரு. எதுக்கு போறது?
கேட்காம அது அப்புறம் நாளைக்கும் தேவை தானே. அவங்க வர்றவங்க என்ன ஏதுன்னு கேட்க வேணாம்.
இல்ல இங்கே வந்து சொல்லட்டும். ஏன் அங்கே ஏன் அங்கே போய் தனியா
ஆ தனியாலாம் பேச வேணாம், இங்கே வந்து பேசட்டேன், அவ்வளோதானே.
ஆமா,
ஆ அவ்வளோதான். இந்த வர்றாங்க. அவங்க சொல்றது யாரு கூட குறைய பேசுறாங்க. அவங்க பேசுறது கேளுங்க கேளுங்க, கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க.
பேசுற மட்டும் கேளுங்க.
கோர்ட்டுக்கு வேற போகணும், மணி பத்து மணிக்கு
உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சரிங்கம்மா.
என்னாச்சு, நேத்து போயிட்டு வந்தீங்க, அப்புறம் வந்துட்டீங்க எல்லாரும்?
நேற்று மேடம் தெரியுமே சொல்லியிருப்பாங்க தகவல்.
மேடம் அம்மா சொல்லியிருக்காங்க.
அதான் போனீங்க, அப்புறம் பத்து பேரு உள்ள வேண்டாம்.
ஆமாம், நாங்கள் லேடிஸ் அஞ்சு பேர், பத்து ஜென்ஸ் அஞ்சு பேர் போனோம்.
ஆ சரி
அவங்க அஞ்சு பேர் மட்டும் வாங்கிட்டாங்க.
சரி, முக்கியமானவங்க போயிட்டு பெட்டிஷன்
சொல்கிறேன் கேளுங்க, சொல்கிறேன். அஞ்சு பேர் மட்டும் வாங்கிட்டாங்க. இது வந்து ஒரு சுமந்த இல்லை, இது வந்து நூற்றம்பது முந்நூற்றம்பது குடும்பம் சம்மந்தப்பட்டது.
இரு.
ஒரு பத்து பேர் வர்றதுனால என்ன உங்களுக்கு?
சரி, முதல்ல அஞ்சு பேர் போயிட்டு அப்புறம் அஞ்சு பேர் மெதுவா போயிருக்கலாம்ல.
விட மாட்டேங்கிறாங்க மேடம். அவளை அவங்க அம்மா சொல்லுச்சு, விட மாட்டேன்ட்டாரு.
அஞ்சு பேர் தான் வந்து நான்
இல்ல போயிட்டு என்ன நம்ம போய் பெட்டிஷன் கோரிக்கை தானே சொல்ல போறோம்.
அதான் நம்ம சொன்னதுக்கே வேணான்ட்டாங்க. நாங்கள் நான் உங்களுக்கு கூப்பிடவே இல்லைன்னு சொன்னாங்க. சொன்னாங்க மேடம், நம்ம சொன்னாங்க.
ஆ கூப்பிட்டாங்க. அம்மா கூட சொல்லுச்சு எப்படி?
சொல்லுங்க மேடம், நீ பேசவே மாட்டீங்க.
சரி சரிப்பா, ஒரு அஞ்சு பேர் முதல்ல போயிருக்கலாம், அப்புறம் என்ன அஞ்சு பேர் வந்து கோரிக்கை சொல்லுங்கன்னு சொன்னா அப்புறமே மெதுவா போயிருக்கலாம்ல.
அப்படிலாம் சொல்லவே இல்லை. அஞ்சு பேரை பார்த்தா பாருங்க, நீ கிளம்புங்கன்னு
அப்படி சொல்லலையே அவங்க, அந்த மாதிரி சொல்லலையே.
இல்ல முதல்ல நம்ம போயிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்துருக்கலாம்ல.
சொல்லிட்டேன். அப்படி இல்லை மேடம், அப்படிலாம் கிடையாது.
நான் உங்களை வரவே சொல்லலைன்ட்டாங்க.
இங்கே வருங்க, அவர் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணும்போது ஆறு இடம் சொல்லி
சரி, பத்து பேரும் போய் என்ன ஒரே கோரிக்கை தானே சொல்ல போறோம் நம்ம அம்மாட்ட.
மேடம், அது வந்து ஒரு கிராமம் சம்மந்தப்பட்டது. அஞ்சு பேர் லேடிஸ் ஜென்ஸுக்கு என்ன இருக்கு? ஒரு பில்டிங் தாங்காதா? அப்புறம் என்ன அப்புறம் என்ன மேடம், அது பத்து பேர் பேசணும்னு சொல்லிட்டான்.
தாங்கிறது தாங்காத ஒண்ணும் கிடையாது.
பத்து பேர் பேசணும், ரெண்டு பேர் தான் பேசுவாங்க, அது ஒருத்தர் தான் பேசுவார்னு சொன்னான்.
ஆ சரி, இப்ப என்ன பத்து பேர் வந்து நின்னுக்கணும், ரெண்டு பேர் பேச போறீங்க.
அவ்வளோதான் சொன்னான். அதான்
ஏன்னா
சரி,
சொன்னான் நேற்று.
மற்றவங்களுக்கு என்ன நடக்குன்னு
இப்ப என்ன பத்து பேர் வந்தா போதும் தானே?
இல்லை, இன்னைக்கு வர மாட்டாங்க மேடம்.
இன்னைக்கு வர முடியாதுங்க,
இன்னைக்கு எங்கள் நாங்கள் நீதிமன்றத்துக்கு
ஏன்
கோர்ட்டுக்கு போகிறோம்.
போகிறோம்.
நீதிமன்ற பத்து பேர் பாவிட்டா நீங்க பத்து வாங்க, நம்ம போய்
இல்லை
இல்லை இல்லை, அங்கே இப்போ மேலே
பேசலாம்.
இல்லை இல்லை, அந்த குழு அமைச்சிருக்காங்க மேடம், அந்த குழு தான் அங்கே செயல்படும்.
போய் பார்த்துட்டு வந்தோம். அந்த போய் சொல்லிட்டுனா அப்போ அங்கே
இல்ல அம்மா வந்து இப்ப பேசுறதுக்கு ரெடியா தான் இருக்காங்க. நீங்க உங்க கோரிக்கை தானே சொல்ல போறீங்க,
நான் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இப்போ வர முடியாது.
மேடம் ஏற்கனவே கோரிக்கை கொடுத்துருந்தாங்கல்ல, அதே கோரிக்கை தான், வேற ஒன்றும்
நாங்கள் முடிச்சுட்டு நான் வரணும் வர்றோம் பார்க்குறேன்.
முடிச்சுட்டு வாங்க, முடிச்சுட்டு வாங்க.
புதுசா இல்லை.
இப்ப நான் மத்தியானம் முடிஞ்சிருங்களே நமக்கு.
அது சொல்ல முடியாதுல்ல.
ஆ
வழக்கு நீதிமன்றத்துக்கு போகிறான், சாயந்தரம் ஆகலாம், மதியானம் ஆகலாம், சொல்ல முடியுமா அது?
அப்படியா?
எப்படி? ஆ, அதுதான் சொல்ல முடியாது.
இல்ல எத்த எப்ப எடுப்பாங்க கேஸு?
தெரியல மேடம். அது வழக்கை பொறுத்த
சரி சரி.
இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க.
ஒரு ஒரு வழக்கு நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக கூட போகும், அது சொல்ல முடியாது. நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ஓ இல்ல இல்ல, எனக்கு கேஸ் எத்த எப்ப எடுப்பாங்கன்னு தெரியல.
ஆமாம், அது ஒரு வழக்கை பொறுத்து இருக்கு, நம்ம சொல்ல முடியாது. அதனால
முதல்ல போயிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கலாம்ப்பா.
அதான் பத்து பேர் தானே மேடம் போகிறோம். என்ன ஊரா கூட்டி போகிறோம்.
அண்ணே ஒரே நிமிஷம் விஷயம் சொல்லிடுறேன் மேடம்.
ஆ
அதாவது இப்போ அஞ்சு பேர் உள்ள போறாங்கன்னா அஞ்சு பேர்த்துக்கு வந்து ஒரு இது இருக்கும். அப்போ இவங்க வந்து தனிப்பட்ட முறையில் ஏதோ செயல்படுறாங்களோ அப்படின்னு ஒரு குழு வந்து ஒன்று வச்சிருக்காங்க.
ஆ அது அப்படிதான் பேசுவாங்க.
அதில் நூறு நூறு பேரோ நூற்றம்பது பேர் இருக்காங்க. அப்போ அவங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ என்னன்னா இப்போ இவங்க வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருக்கான்னு வைங்களேன்,
இல்ல இப்ப நம்ம அஞ்சு பேர் போயிட்டு வந்து சொன்னா நம்ம குழு கேட்டுக்க மாட்டாங்களா?
லேடிஸ் அஞ்சு பேர் வரணும் மேடம், எங்க ஜென்ஸ் அஞ்சு பேர்,
நம்பணும்ல அவங்க என்ன பேசுறாங்க வைக்கிறான்றது.
இல்லப்பா, நம்ம குழுவுல ரெண்டு பேர் லேடிஸ் மூணு பேருன்னு சொல்லி அப்படி போயிருக்கலாம்ல.
அஞ்சு பேர், பத்து பேர் பாதி மேடம். இதுல என்ன பத்து பேர் என்ன உங்களுக்கு என்ன
சரி நம்ம சரி அஞ்சு
என்ன பத்து பேர்
என்ன
பேரோ பத்து பேரோப்பா.
குடும்பம் குறைய இருக்கனால நூற்றம்பது பேர் உட்காடுறாங்க.
இல்ல இப்ப பெரியவங்க இருங்க இருங்க, நமக்கு மாவட்ட ஆட்சியர் அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு ஒபே பண்ணி முதல்ல போயிடணும்.
ரெண்டு பேரும் பெரியவங்க.
அதுக்கப்புறம் நின்று ரெண்டு பேர் வர்றாங்கம்மா அப்படி சொல்லிட்டா மேடம் ஓகே தானே சொல்ல போறாங்க.
அதை பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. நான் அன்னைக்கு கிடையாது.
மேடம் சொல்லிட்டா விடுவாங்கப்பா.
அன்னைக்கு ஒரு நாள் அன்னைக்கு போனோம், மனு கொடுக்க போனோம், அப்பாயின்மெண்ட் போனோம். காலையில் பத்தரைக்கு போனோம், ரெண்டரைக்கு போய் விட்டான்.
மூணு மணிக்கு வந்தாங்க.
நம்மளா கெஸ் பண்ணி சொல்லக்கூடாது.
ஒரு மேடம் நாங்கள் அனுபவிச்சோம் மேடம் அன்னைக்கு.
நாங்கள் அனுப்பிச்சோம்மா.
அன்னைக்கு நடந்த கேஸ் சொல்லாதீங்க,
அப்புறம் என்ன அதே போல தானே.
இது என்ன இப்படியே தான் நடக்குது.
இன்னைக்கு சொல்ல. இல்ல மேடம் இன்னும் ரெண்டு பேர் வந்து ஒரு கோரிக்கை சொல்றாங்க அப்படின்னு இன்னைக்கு ஓகே, நான் நேத்து நடந்தத சொல்றேன்,
மேடம் இன்னைக்கு வர மாட்டோம் மேடம், கோர்ட்டுக்கு போகிறோம்
சரி, அதை விட வேண்டாம், பரவாயில்ல மேடம்.
இன்னைக்கு நடந்தத சொல்றேன். அப்படி போயிருந்துக்கலாம், நம்ம ஏன் அவசரப்பட்டு வந்திருக்கலானே.
அவசரப்பட்டு அவங்க தான் பார்க்க சொல்லிட்டாங்க
அவசரப்படல, அங்க போய் எவ்வளவு
அவங்க தானே
மேடம்.
நேரம் தான் தெரியுமா?
கேளுங்க உங்ககிட்ட,
ஆஃப் அன் அவர்.
மேடத்திட்டே கேளுங்க மேடம்.
அவங்க ஃப்ரீயா இருக்கும்போது இங்க வர சொல்லுங்க மேடம்.
அவங்ககிட்ட கேளுங்க மேடம். நீங்க சொல்லுங்க மேடம், வாய் வச்சு
நாங்க இல்ல இல்ல அவங்க சொல்ல மாட்டாங்க.
யாரையும் பார்க்க
நாங்க இரு இரு
மேடம் மூணு பேர் வந்தா வாங்க.
மேடம் வந்தாங்க, கூட்டிட்டு போனாங்க.
அவங்க பேசிட்டு தான் இருந்தாங்க. ம்
அவங்க ஒரு வார்த்தை கலெக்டர் மேடம் என்ன சொன்னாங்க? வர சொல்லல, வேணும்டா அஞ்சு பேர் வாங்கடா. என்ன மேம் அர்த்தம்?
ஏன் மூணு பேர்
ஏ
இல்ல இல்ல அஞ்சு பேர்
அப்பெல்லாம் எப்ப எப்ப சொன்னாங்கம்மா?
வேணும் இல்ல, அதுக்கப்புறம் இல்ல, அஞ்சு பேர் முதல்
நேத்து இந்த மேடத்தை கேளுங்க.
எல்லாருமே நின்றாங்க. வர சொல்லலைன்னு சொல்லலையேம்மா.
சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்க
நான் வர இரு இல்ல இல்ல
யார் சொன்னா?
இல்ல அவங்க
அந்த பிஏ சொன்னாங்க, சிவப்பா குண்டா இருப்பார்ல கலெக்டர் மேடம் பிஏ,
இருங்க, இவங்க இவங்க தெரியும் மூணு இருந்தாங்கல்ல.
இல்ல இல்ல அவங்க சொல்ல மாட்டாங்க.
இவங்களுக்கு தெரியும்ல, கேளுங்க.
அவங்க எப்படி சொல்லுவாங்க?
நீங்க கேளுங்க மேடம்.
நீ வேற.
அம்மா கேட்டுட்டு தாம்மா உங்களை வர சொல்லி சொல்லுங்க.
கேளுங்க மேடம். மேடம் சொல்லுங்க மேம்,
சொல்லுங்க மேடம்.
ஏ அவங்க எப்படிப்பா சொல்லுவாங்க?
சொன்னாங்கன்னு சொல்லுங்க. நாங்க உங்களை மன்னிச்சிருவோம், ஆனா நீங்க சொல்லணும்னு சொன்னா உங்களை மன்னிக்க மாட்டோம் நாங்க.
நீ வேற. ஐயோ நீ எப்படி?
அவ்வளவு வகுத்தரிச்ச மேம் நேத்து.
அம்மா பதட்டப்படாதீங்க.
இதோட கவர்மெண்ட் எங்களை நாலு
சரி வர இருங்க. ஆமா கொஞ்சம் தள்ளி இருங்க, கொஞ்சம் தள்ளி இருங்க.
பேசாம கவர்மெண்ட் எங்களை நாலு தடவை ஏமாத்திருச்சு, ஒரு தடவை ரெண்டு தடவை ஏமாத்திருச்சு.
வண்டி
நாங்க அஞ்சு பேர் வாண்டா கூட வந்திருப்போம். வர சொல்லல, வேணும்டா அஞ்சு பேர் வாங்க.
இல்ல இல்ல நான் வர சொல்லல,
அஞ்சு பேர் வந்தா வாங்க.
அப்படி சொல்லுங்க மேடம்.
நான் வர சொல்ல,
நான் வர சொல்லல.
உட்காந்துட்டே பதில் சொல்லலாம்ல.
நான் வர சொல்லன்னா என்ன அர்த்தம்?
நாங்களும் எவ்வளவோ கவர்மெண்ட் பணிஞ்சு பணிஞ்சு போனோம் மேடம். எத்தனை தடவை வந்திருக்கான். நேத்து அவங்க பேசின அவ்வளவு ஒரு மன உடைச்சல்.
காலையில ஒன்பது மணி இருந்து மூணு மணி உட்காந்துருந்தோமா?
எங்க கிராமத்தவே அவங்க அவமதிக்கிறாங்க.
ஆ சரி, முதல்ல என்ன பார்க்கணும்னா
மெயின் பாயிண்ட் மேடம்.
அங்க போறாங்கல்ல மேடம், இல்ல அரிட்டாபட்டி
மூணு மணி வரைக்கும் உட்காந்துருந்தோம்.
அமைச்சர் என்ன
போறாங்கல்ல,
அரிட்டாப்பட்டி போலப்பா, மினிஸ்டர் தான்ப்பா போனாங்க.
கலெக்டர் ரெண்டு பேரும் ஒன்னாத்தான் பேசிதான் செய்யறாங்க.
மினிஸ்டர்
போய் தீர்மானம் பண்ண
மேடம், அவங்க
இல்ல மேடம்,
பீஸ் கமிட்டி போட்டுலாம் பண்ணி நான் பேசினாங்கல்ல மேடம்.
பீஸ் மீட்டிங் எப்படி மேடம் பண்றாங்க?
பீஸ் கமிட்டி வந்து அந்தந்த கட்சி தலைவர்களுக்கு குரூப்பை தான் வர சொல்லி போட்டாங்க.
அதான் இங்க வந்து பேசுனாங்கல்ல, மொத்தமா உட்காந்து பேசினாங்கல்ல. அத்தனை குரூப் உட்காந்து பேச வைக்கிறாங்க. பத்து பேர் போன
அரிட்டாப்பட்டி வந்து அப்படிதான் வர சொன்னாங்களே தவிர அவங்க மொத்தமா முதல்ல அவங்கள வர சொல்லி தான் பேசி, அது மினிஸ்டர் தான் பேசி ஃபைனல் பண்ணாங்க.
அதான் மேடம் பீஸ் கமிட்டி உட்காந்து பேசினாங்கல்ல. அதான் எல்லாரும் வந்தாங்க, எல்லாம் பேசினாங்க, பார்த்தாங்கல்ல.
அப்படிதான். அதுக்குதான் அதுக்கு தான்ப்பா சொன்னது.
மேடம் பேசின ரெக்கார்டு வீடியோ எங்கள்கிட்ட இருக்கே.
முதல்ல நீங்க அதான்
மேடம் பேசின வீடியோ எங்கள்கிட்ட இருக்கே.
இருக்கு, அதுதான் மினிஸ்டர் பீஸ் கமிட்டில வச்சு பேசினதுதான். அதுக்குதான் முதல்ல நம்ம போய் பேசியிருந்தோம்னா ஒரு ஃபைனல் என்னன்னு தெரிஞ்சிருக்கும்ல.
ஆமா, அதுக்கு உங்க ஒத்துக்கிறவே இல்லையே.
அதுக்குதான் நம்ம முதல்ல அஞ்சு பேர் போய் பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம போயிருந்துக்கலாம்.
நீங்க அந்த நீங்க நீங்க இருக்கீங்களா?
மேடம், நீங்க அஞ்சு பேர் அஞ்சு பேருன்றீங்க, இங்க இருக்கவங்க மக்கள்கிட்ட
இல்ல
நீங்களும் அந்த
நீங்க
அவங்க சொன்னதுக்கு சொல்றேன், ஏன்னா நான் ஸ்பாட்ல இல்ல.
இல்ல மேம் அதையும் சொல்றேன் மேம். மக்கள் என்ன சொல்றாங்க, பல பேரு நீங்க முன்ன முன்ன போய் அஞ்சு பேர் போங்க அஞ்சு பேர் வாங்கன்றாங்க. நீங்க பாட்டு போயிட்டு அவங்க கவர்மெண்ட் சாதகமா போயிட்டு வந்துறீங்கன்ட்டாங்க. போதுமா? இதைத்தான் சொல்றாங்க மக்கள்.
இந்த வார்த்தையை சொல்றாங்கல்ல, அதனாலதான் பத்து பேர் எல்லா தரப்புலயும் அங்கிட்ட இருந்து ஒரு பத்து பேரை கூப்பிடுறோம்.
இந்த மக்கள் சொல்றாங்க போறீங்க போறீங்க, நீங்க முன்ன வரவங்க வந்து கவர்மெண்ட் சாதகமா போயிட்டு வந்துறீங்க.
எதுக்கு வாரேங்கிறாங்க.
என்னைய மெயினா சொல்றாங்க மேம். என்னைய வந்து கவர்மெண்ட் தத்து கொடுத்துரும்.
நீங்க கிளம்புறதுக்கு பாருங்கப்பா, வண்டி அரேஞ்ச் பாருங்க, கோர்ட்டுக்கு போறதுக்கு நேரம் ஆகுது.
நம்மளுக்கு கோர்ட்டுக்கு போறதுக்கு வழி அதை பாருங்க. அங்க அவங்க கோர்ட்டுக்கு போகணும்ப்பா.
உங்களுக்கு என்ன
இவங்க அதை கலக்கத்தான் வந்திருக்காங்க.
நம்ம இந்த வேலையை பார்த்துட்டு அடுத்து போவோம், கமிட்டியா போவோம். ஆனா அவர் பத்து பேர் குறையாம அஞ்சு பேர்லாம் போக முடியாது மேடம். பத்து பேர் போனாதான் மக்கள் கேட்பாங்க.
நாங்க கமிட்டியாவே இருக்கோம் மேடம்.
அதான் பத்து பேர் வர பத்து பேர் வர இந்த இந்த கோர்ட் வேலையை முடிஞ்சு அஞ்சு பேர்லாம் போக முடியாது.
அந்த கமிட்டி என்ன சொல்லுது அதைத்தான் அவங்க கேட்பாங்க. கமிட்டியாவே இருக்கோம் நாங்க. அந்த கமிட்டி என்ன சொன்னாங்களோ அதை அவங்க கேட்டுக்குவாங்க.
இன்றைக்கி நாங்கள் சின்னடப்பு கிராம மக்கள் வந்து விரிவாக்கத்திற்காண்டி நாங்கள் மறுபடியும் நாங்கள் போராடுறோம். ஏன் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு இந்த முப்பது நாள் வரைக்கும் இடைக்கால தடை விதிச்சிருந்தாங்க. சின்னடப்பு மக்களுக்காண்டி மறுபடியும் எங்களுக்கு எதுவுமே இன்னை வரைக்கும் எந்த ஒரு தகவலும் எதுவுமே எங்களுக்கு கொடுக்கல. நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். கொடுத்துருந்து மறுபடியும் இன்றைக்கி காலையில் வந்து ஆர்ஐஎம்மா வந்திருந்தாங்க. ஆர்ஐஎம்மா வந்துட்டு மறுபடியும் மக்கள் கிராம மக்கள் எல்லோரும் மறுபடியும் ஒரு மனு கொடுங்க அப்படின்றா. அவங்க ஒரு பட்டதாரி தானே, ஒரு பட்டதாரி படிச்சுட்டு தான் அந்த துறையில் வந்து அவங்க ஒரு பதவியில் உட்காந்துருப்பாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு மாதிரி மறுபடியும் மறுபடியும் வந்து மனு கொடுங்க மனு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இங்கனே வந்து அந்த அம்மா வர சொல்லுங்கள், நாங்கள் கிராம மக்கள் எல்லாருமே நாங்கள் மறுபடியும் நாங்கள் மனு கொடுக்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் வந்து எங்களுக்கு நில விமான விரிவாக்கத்திற்காண்டி எங்கள் மக்கள் பொது இடம் கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு எங்களுக்கு போதிய தொகை கொடுக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயும் எடுத்திருக்காங்க, அந்த இதுலேயும் எங்களுக்கு அந்த தொகை கொடுக்கல. இப்போ இது வரைக்கும் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் முழுமையான எங்களுக்கு செட்டில்மெண்ட் எங்களுக்கு பண்ணவே இல்லை. ஒரு சென்ட் வந்து வெறும் விவசாய இடத்துக்கு வந்து மூவாயிரம் தான் கொடுத்துருக்காங்க. வீட்டடி வந்து தொண்ணூறாயிரம் தான் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அதே மாநகராட்சிக்கு உட்பட்ட இடம் வந்து ஒரு சென்ட் ஏழு லட்ச ரூபா போகுது. எங்களால் வந்து அதை வாங்க முடியலை. எங்களுக்கு போதிய உரிமை, சரியான உரிமை எங்களுக்கு கிடைக்கும் வரை நாங்கள் மறுபடியும் நாங்கள் போராடி கொண்டு தான் இருப்போம். நாங்கள் இதில் இன்னொரு வந்து இருபத்தஞ்சாம் தேதி வந்து ஒரு முப்பது போலீஸ் இருக்கும். வருவாய்த்துறை வருவாய்த்துறை வந்தாங்க, ஆர்ஐஎம்மா டிஆர்ஓம்மா நைட்டு ஆறு மணிக்கு மேலே வந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே எங்களுக்கு சின்னடப்பு மக்களுக்கு கொடுக்கவே இல்லை. பூரா மக்கள் வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்தவங்க எல்லாருமே நிற்கும் போது வந்து ஒரு இரு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் எடுத்த அந்த வீட்டு வீட்டுக்கு கொடுத்த அந்த இதை வந்து மறுபடியும் நாங்கள் கொடுத்தாங்க. நாங்கள் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டோம். தேதி வந்து அதில் மாற்றமாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இது வெறும் இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதில் மென்ஷன் பண்ணவே இல்லை. நாங்கள் கிராம மக்கள் எல்லாருமே சேர்ந்து பேசி நாளைக்கு காலையில் நீங்கள் வாங்க, நாங்கள் மக்கள் எல்லாம் பேசி முடிச்சுட்டு நாங்கள் வாங்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மறுநாள் காலையில் வந்து இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி நாங்கள் எல்லாருமே கையெழுத்து போட்டு அந்த மனுவை நாங்கள் வாங்கியிருக்கோம். நாங்கள் மறு அதை நீதி கோர்ட்டுக்கு கொண்டு போய் அதை நாங்கள் சமர்ப்பிச்சிருக்கோம். இப்போ அதுக்கு பின்னாடி வந்து இப்போ ஆரிய ஆரியம்பட்டி மக்களுக்கு வந்து ஆரியம்பட்டி தானே, அரிக்காப்பட்டி அரியம் அந்த அவங்க மக்களுக்கு வந்து பாசம். தேவேந்திர குல சின்னடப்பு மக்களுக்கு வந்து ஜாதி வெறியா? ஏன் சின்னடப்பு மக்களுக்கு மட்டும் எங்கள் இடம் கொடுத்து எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேறீங்க? அப்படி நாங்கள் முழுசாக நாங்கள் மறுபடியும் சின்னடப்பு மக்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் போராடுவோம். அதேமாரி வந்து இலங்கையில் வந்து இலங்கை மக்கள் அன்றைக்கி தமிழர்களை அழிச்சிட்டு சிங்களரை கொண்டு வந்தது மாரி சின்னடப்பு மக்களை வந்து நீங்கள் தேவேந்திர குலால மக்களை நீங்கள் அழிச்சிட்டு சின்னடப்பை அழிச்சிட்டு வந்து மேலே கூட நீங்கள் விமானத்தை பறக்க விடுங்க. ஆனால் நாங்கள் முழுமையாக வந்து ஒவ்வொரு மக்கள் வீட்டுக்கு ஒரு உயிர் நீங்கள் போ கொன்னுட்டு நீங்கள் விமானத்தை வந்து சின்னடப்பு மேலே நீங்கள் பறக்க விடுங்க. இதுதான் எங்கள் முழுமையான போராட்டம். இன்னும் நாங்கள் தொடங்க ஒவ்வொரு வீட்டுக்கு எங்களுக்கு மாநகராட்சிக்கு உட்பட்ட இடம் வந்து எங்களுக்கு வீடு கொடுத்து வீடை கட்டி கொடுங்க, இடம் கொடுத்து வீடு கட்டி கொடுத்தா தான் நாங்கள் காலி பண்ணுவோம். நீங்கள் போங்க போங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு பெண்கள் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கூட நாங்கள் எங்கே போவோம், எங்கே போய் தூங்குவோம்? ஆண்கள் கூட அங்கங்கே படுத்துருவாங்க, நாங்கள் எங்கே போய் படுக்க முடியும்? எது அதனால நாங்கள் கிராம மக்கள் வந்து வெளியேற மாட்டோம். கண்டிப்பாக நாங்கள் எங்களோட தொடரும் போராட்டம் நடக்கும் கண்டிப்பாக. அதேமாரி எங்கள் கம்மாயை வந்து பக்கத்துலேயே இடம் இருக்குது. அது வந்து நாங்கள் போய் இடம் கேட்கும்போது நீர்பிடின்னு சொல்கிறாங்க. அப்போ அரசாங்கத்துக்கு வந்து அது நீர்பிடி கிடையாதா?
நாங்கள் அங்கே தான் அடுத்த ஸ்டெப்பு நாங்கள் என்ன எடுக்க போகிறோன்னா, எங்களை எடுக்க சொன்னாங்கன்னா நாங்கள் அங்கே போய் குடிசையை போட்டு நாங்கள் இருப்போம். வர்றதை நாங்கள் பார்ப்போம். ஆண்கள் வந்து முழுமையாக போராடாட்டியும் நாங்கள் பெண்கள் வந்து முழுசாக நாங்கள் போராடுவோம். இதில் வெற்றி பெற வரைக்கும் நாங்கள் போராடுவோம். இது உறுதியாக நாங்கள் சின்னடப்பு கிராம மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இல்லை நாங்கள் சின்னடப்பை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்களே, அது எ எங்கள் கிராம மக்களை எடுக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி தேவேந்திர குல இது சேகரனா சிலை எடுக்கிறதா உங்களுக்கு டார்கெட்டாக நாங்கள் அந்தந்த தேதிக்கு வந்து நாங்கள் கரெக்டாக செப்டம்பர் பதினொன்று வந்து நாங்கள் பயங்கரமாக எங்கள் கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்து அதில் நாங்கள் கொண்டாடுவோம். அதுதான் உங்கள் டார்கெட்டாக இருக்கா அப்படின்னு சொன்னால் நாங்கள் முழுமையாக நாங்கள் போராட்டத்தையும் செய்வோம், எடுக்க விட மாட்டோம். கிராம மக்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் கண்டிப்பாக இடம் கொடுக்க வரைக்கும் நாங்கள் முழுமையாக போராடுவோம். மாற்று இடம் எங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்து எங்கள் கிராம சின்னடப்பு கிராம மக்கள் எல்லாருமே கொண்டு போய் அங்கே உட்கார வைக்கணும் கண்டிப்பாக. அப்படின்னாத்தே நாங்கள் போராட்டத்தை கைவிடுவோம். அது உறுதியாகவும் கண்டிப்பான முறையில் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.